எங்களுக்கான ஒரு குறைந்தபட்ச விலையாக தேசிய ரீதியாக ஒரு விலையை தீர்மானிக்கும்படி கூறப்பட்டது. அந்த அடிப்படையிலே தேசிய ரீதியாக ஒரு கணக்கெடுத்து அங்கிருந்த முழு மாவட்ட தலைவர்களும் இணைந்து ஒரு விலையை தீர்மானித்தோம். நாட்டுக்கான விலை 130 ரூபா. காய்ந்த நெல் நாட்டுக்கான விலை 130 ரூபாயாகவும், அதேவேளை பச்சை நெல் காய்ந்த பச்சை நெல்லுக்கான விலை 120 ரூபாயாகவும் தீர்மானிக்கப்பட்டது. அதே போல சம்பாவுக்கு 135 ரூபாய் காய்ந்த நெல்லுக்கும் 125 ரூபாய் பச்சை நெல்லுக்கும், அதே போல கீரிச்சம்பாவுக்கு 145 ரூபாய் காய்ந்த நெல்லுக்கும் 130 ரூபாய் பச்சை நெல்லுக்கும் தீர்மானிக்கப்பட்டு அமைச்சரிடம் எங்களது மகஜர் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த இடத்திலே எங்களை கௌரவ அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வழங்கிய வாக்குறுதி, இன்னும் இரு தினங்களிலே நீங்கள் எதிர்பார்த்த விலையின் அளவு நாங்கள் உங்களுக்கு உத்தரவாத விலையை வழங்குவோம். எங்களது தேசிய அதிகார சபையில தலைவர் மற்ற உறுப்பினர்களும் அங்கே குறிப்பிட்ட விடயம், நாங்கள் தந்த அடிப்படை விலையை விட குறைந்த விலையிலே நீங்கள் தீர்மானித்தீர்களாக இருந்தால் விவசாயிகள் உங்களுக்கு ஒரு கிலோ நெல்லு கூட தரமாட்டோம்.